அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் 2025. இப்போ இந்த ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்ல கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுறது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். பதிவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இப்போது காலச்சக்கரத்துக்கு 11வது ராசியாக வரக்கூடியது கும்பம். கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவதாக இந்த ஜூலை மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்முடைய ராசியில, அதாவது நம்முடைய ஜென்மஸ்தானத்துல ராகுவுடைய சஞ்சாரம், குரு பார்வையில சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு. இது மேஜரா ட்ரபிள் இல்ல. இருப்பினும் ஜென்மத்துல ராகு இருக்கிறது ஒரு மாதிரியான குழப்பத்தன்மைகளை ஏற்படுத்தும். அதை நான் அடுத்து டீட்டெயிலா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனியுடைய சஞ்சாரம், ஏழரை சனியுடைய தேர்ட் பார்ட்ல இருக்கும். ஜென்ம சனி நம்மள ஒரு வழி பண்ணிட்டு இப்ப ஏழரை சனியுடைய மூன்றாவது பார்ட்ல இருக்கும். இதை பாத சனின்னு சொல்லுவோம், அப்படி இல்லைன்னா குடும்ப சனின்னு சொல்லுவோம். தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல சனியுடைய சஞ்சாரம். கரெக்டா இந்த மாதத்துல 12ஆம் தேதி சனி பகவான் வக்ரம் ஆயிடுறாரு. அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ். நேர்கதியில சஞ்சாரம் செய்யும் பொழுது நமக்கு நிறைய எதிர்மறையான பலன்களை சனி பகவான் கொடுப்பாரு. அதே வக்ரம் ஆகும்போது அதை அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணி பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாரு. பிரச்சனைகளுக்கான நிவர்த்திகளை கொடுத்துருவாரு. ஸோ அந்த வக்ர நிலை 12ஆம் தேதி ஆக்டிவேட் ஆகுது. ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்து நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியா இருக்காரு. சுக்கிரன் வந்து நமக்கு யோகாதிபதியா வந்துருவாரு. அதாவது 4, 9க்குரிய ஒரு கிரகம், முழு சுப கிரகம் சுக்கிரன். நமக்கு சுக்கிரன் வந்து நமக்கு நல்ல நிலையில இருந்தாலே போதும், அந்த மாதம் வந்து ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு நல்லபடியா ஸ்கோர் பண்ணிடும். அதன் வகையில் இந்த மாதத்துல கரெக்டா 26ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் ஆட்சியா இருப்பார். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய யோகமான அமைப்பு. அது சார்ந்த விஷயங்கள்ல நிறைய சுபமான பலன்களை நம்ம எதிர்பார்க்கலாம். 9, 4க்குரியவன் 4ஆம் இடத்திலே ஆட்சி நிலையில இருக்கிறது ஒரு உத்தமமான பலன்களை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தது குரு சூரியன் நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல கன்ஜெக்ஷன்ல இருக்காங்க. மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த குரு சூரியன் இணைகிறது குரு சிவராஜ யோகத்தை ஏற்படுத்தும். சூரியன் நமக்கு வந்து 7ஆம் அதிபதியா வந்துருவாரு. அவர் போயிட்டு 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப உத்தமமான அமைப்பு தான். அதே மாதிரி குரு வந்து பார்த்தோம்னா நமக்கு 2, 11க்குரிய ஒரு கிரகம், அதுவும் முழு சுப கிரகம் தான். ஆகவே இந்த ரெண்டு சுபர்களும் இணையும் பொழுது குரு சிவராஜ யோகம் ஏற்படுது. அதுவும் திரிகோண ஸ்தானத்துல இருக்கிறது இன்னொரு சிறப்பு. 5ஆம் இடம் பஞ்சம ஸ்தானத்துல குரு சூரியன் இணைகிறது வந்து குரு சிவராஜ யோகத்தை மிகவும் பலமாகவும் வலிமையாகவும் கொடுக்கும். ஸோ அதுவும் இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நமக்கு ஒரு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்துது. அடுத்து நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல புதன். பொதுவா புதனுக்கு மட்டும் ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, புதன் எந்த இடத்துல இருந்தாலும் ஸ்கோர் பண்ணுவார். இப்போ 6ஆம் இடம் மறைவு ஸ்தானத்துல புதன் இருக்காரு. அந்த புதன் வந்து கெட்டு போயிட்டாரா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாது. மறைந்த புதன் நிறைந்த கல்வி, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி அஷ்டமாதிபதி 6ல இருக்கிறது திடீர் விபரீத ராஜயோகம். 5ஆம் அதிபதி 6ல இருக்கிறது 5ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள ஒரு சில பாதிப்புகளை மேலோட்டமா கொடுக்கும். ஆனா அது மேஜரா ட்ரபிள் கொடுக்கல. அதன் வகையில புதனும் நமக்கு சாதகம் தான். அடுத்தது செவ்வாய் கேது 7ஆம் இடத்துல கன்ஜெக்ஷன்ல இருப்பாங்க. இது கொஞ்சம் குற்றமான அமைப்பு. கேதுவோட எந்த கிரகம் இணைந்தாலும் அது அவ்வளவா சிறப்பான தன்மையில வேலை செய்யாது. அதுலயும் செவ்வாய் கேது இணைவு அவ்வளவாக சிறப்பு கிடையாது. அதுவும் 7th ஹவுஸ்ல 7ஆம் இடம் கலத்திர ஸ்தானத்துல செவ்வாய் கேது இணைகிறது ஒரு சில விஷயங்கள்ல பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதை நான் அடுத்து டீடெயிலா உங்களை எக்ஸ்பிளைன் பண்றேன். அதே மாதிரி இந்த மாதத்துல டிரான்சிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா கரெக்டா 16ஆம் தேதி சூரியன் நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. அதனை தொடர்ந்து பார்த்தோம்னாக்கா 26ஆம் தேதி சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி குருவோட கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. ஃபைனலா 28ஆம் தேதி செவ்வாய் நம்மளுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி அஷ்டமஸ்தானத்துல போர்ஷன் எடுக்கிறாரு. இதுதான் இந்த ஜூலை மாதத்துக்கான பிளானட்டரி பொசிஷன்ஸ். இப்போ இந்த பிளானட்டரி பொசிஷனை வச்சு இந்த ஜூலை மாத ராசி பலன்களை டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். முதலாவதா ஜென்மஸ்தானத்துல இருக்கிற ராகு நிறைய குழப்பத்தை கொடுத்துரும். மனசுல அமைதி இல்லாத தன்மையை மேலோட்டமா கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை தேடி பயணிச்சுட்டே இருப்போம், ஆனா அது என்ன விஷயம்னு புரியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு மனநிலையை தொடர்ச்சியா அந்த ஜென்ம ராகு கொடுத்துரும். நிறைய பேருக்கு சந்தேக குணம் வந்துரும். அதுவும் குரு பார்வையில இருக்கிறது வந்து அந்த சந்தேக குணத்தை வெளிப்படுத்தாது. உள்ளுக்குள்ளேயே ஒரு மாதிரி சந்தேக குணம் வரும். உங்களை சார்ந்த உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க மேல எல்லாம் சந்தேகம் வரும். ஸோ அதை வந்து ஜென்மஸ்தானத்துல இருக்கிற ராகு கொடுத்துருவாரு. தலை முகம் சார்ந்த விஷயங்களை ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். குறிப்பா அந்த நேரத்துல தலையில முடி உதிர்வு சம்பந்தமான பிரச்சனை, அப்படி இல்லைன்னா முகத்துல ஏதாச்சும் அன்வான்டா ஏதாச்சும் காயங்கள் ஏற்படுறது, அப்படி இல்லைனாக்கா முகத்துல ஏதாச்சும் அந்த ஸ்கின்ல ஏதாச்சும் தேவையில்லாத பருக்கள் வர்றது, இது சம்பந்தமான விஷயங்களை ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். இந்த நேரத்துல ஓவரா திங்க் பண்றதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது உத்தமமான பலன்களை கொடுக்கும். குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கையை மீறி போகாது. உங்களை மைண்ட்ல ஓடி இருக்க விஷயம்லாம் ஏதாச்சும் நெகட்டிவா ஓடிட்டு இருக்குன்னா அந்த விஷயம் நடக்காது. அதுதான் குரு பார்வைக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ். அதனால ஓவரா திங்க் பண்ணாம மைண்டை கொஞ்சம் காம் டவுனா வச்சு டிராவல் பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அடுத்து சனி பகவான் 2ஆம் இடத்துல 12ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோன்னா ஃபேமிலி ரிலேட்டடா ஒரு மாதிரி ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்துல ஒரு மாதிரியான நிம்மதி இல்லாத சூழ்நிலை மேலோட்டமா வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அடிக்கடி வாக்குவாதம் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். குடும்பத்தோட ஒத்து வராத ஒரு மனநிலை 12ஆம் தேதி வரைக்கும் அப்படியே மேலோட்டமா இருக்கும். 12ஆம் தேதிக்கு மேல சனி வக்ரம் ஆயிடுவாரு. ஃபேமிலி ரிலேட்டடா என்ன பிரச்சனை எல்லாம் நீங்க சந்திச்சுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆயிடும். குடும்பம் சார்ந்த வகையில இருந்த கவலை, பிரச்சனை, குழப்பம், வாக்குவாதம் இதெல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆயிடும் 12ஆம் தேதிக்கு மேல. 12ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த பேச்சு வார்த்தைகள்ல ஒரு நிதானம் இருக்காது. கடந்த காலகட்டத்தை நம்ம அனலைஸ் பண்ண பார்க்கும்போது வார்த்தைகள்ல கோபத்தன்மை அதிகமா வந்திருக்கும். எல்லாரும் மேலேயும் அப்படியே கோபப்பட்டு எரிஞ்சு விழுந்திருப்போம். ஸோ அந்த பேச்சு வார்த்தைகள்ல அந்த கடினத்தன்மை இருந்திருக்கும். அதே மாதிரி நீங்க நல்லது சொன்னாலும் அதை வேற மாதிரி தப்பா புரிஞ்சுட்டு உங்ககிட்டயே ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க உங்களுக்கு ஆப்போசிட்ல உள்ளவங்களாம். ஸோ இப்படி வாக்குஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்ததுனால இந்த பேச்சு வார்த்தைகள்ல நிறைய தடுமாற்றங்கள், அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு பிறகு அதற்காக வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறது, இப்படி இது மாதிரியான ஒரு சில நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்ணிட்டு இருந்துச்சு சனி பகவான். இப்போ சனி வக்ரம் ஆகிறது நமக்கு ஒரு யோகமான நிலைக்கு மாறிடும். சனி பகவான் வந்து பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல வக்ரம் ஆகுறதுனால பேச்சு வார்த்தைகள் இருந்த தடுமாற்றம், அந்த வார்த்தைகள் இருந்த ஒரு சில கடினத்தன்மை இதெல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும். இப்ப நமக்கு தேவையான விஷயங்களை பேசியே சாதித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இப்போ நமக்கு மீண்டும் கிடைச்சிரும். ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்து நம்மளுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி. இது ஒரு நல்ல அமைப்பு. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் ஏற்படும். ரொம்ப நாளா நீங்க வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா அதை இப்போ நீங்க வாங்கலாம். ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப நல்லாவே இருக்கு. அதே மாதிரி இந்த வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிந்தனை வர்றது, வீடை புதுப்பிக்கிறது, வீட்டு சம்பந்தமான விஷயங்களை செலவு செய்யறது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் சார்ந்த வகையில ஏதாச்சும் பழுது பார்த்தல் சார்ந்த வகையில சுபவிரய செலவு செய்து வண்டியை புதுப்பிக்கிறது. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி தாயார் சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பம், குளறுபடி, தாயாரால் ஏற்பட்ட மன உளைச்சல் இதெல்லாம் 12ஆம் தேதிக்கு மேல சரியாயிடும். தாயார் சார்ந்த வகையில இருந்த கவலைகள் எல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆயிடும். தாயாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குன்னா அதுல இருந்து இப்ப மீண்டு வந்துருவாங்க. ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்து தந்தை சம்பந்தப்பட்ட விஷயமும் ரொம்ப சுபத்துவமா தான் இருக்கு. 9ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையாருடைய முழுமையான ஒத்துழைப்பு, தந்தையாரால ஒரு நல்ல ஒரு ஆதாயம், தந்தையாருக்கும் உங்களுக்கும் ஏற்பட்ட அந்த முரண்பாடு அதெல்லாம் டோட்டலா சரியாயிடும். எனவே தந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு தேவையான ஏதாச்சும் பொருட்களை வாங்கி மகிழ்றது, அட்லீஸ்ட் உங்களுக்கு தேவையான ட்ரெஸ் ஆச்சும் எடுப்பீங்க, உங்களுக்கு தேவையான ஆடைகளையாச்சும் எடுப்பீங்க. ஸோ அப்படி மகிழ்ச்சியான ஒரு சில சுபவிரய செலவுகள் செய்வீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான ஏதாச்சும் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எலக்ட்ரானிக்கல் கேஜெட் ஏதாச்சும் வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. ஒரு சிலருக்கு தங்க அணிகலன்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஏன்னா பாக்கியாதிபதி 4ஆம் இடத்துல ஆட்சியா இருக்காரு. 26ஆம் தேதிக்குள்ள ஏதோ ஒரு ரூபத்துல தங்க அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான சான்சஸ் உண்டு. ஸோ அதெல்லாம் சுபத்துவமா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கறது 5ஆம் இடத்துல குரு சூரியன் இணைவு. ஸோ இது ரொம்ப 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 நல்ல அமைப்பு. குரு சிவராஜ யோக அமைப்பு ஏற்படுது. நீங்க இழந்த உங்களுடைய பெயர், புகழ், உங்களுடைய அதிகாரம் இதெல்லாம் உங்களுக்கு இப்ப திரும்ப கிடைச்சிரும். இந்த குரு சிவராஜ யோகம் உங்களுடைய கௌரவத்தை உயர்த்தும், உங்களுடைய செயல்கள்ல ஒரு நயத்தன்மையை வெளிப்படுத்தும், ஒரு அற்புதமான தன்மைகளை வெளிப்படுத்தும். அதே போல அந்த உத்தியோகம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணும்போது 10ஆம் அதிபதி கேதுவோட இருக்காரு. ஸோ இது வந்து ஒரு மாதிரி சுமையான தன்மையை காமிக்குது. தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள ஏதோ அதிகமா பிரஷர் இருக்கிற மாதிரி, அதிகமா ஓவர் டியூட்டி பாக்குற மாதிரியான அமைப்பை காமிக்குது. ஆனா குரு சிவராஜ யோகம் இந்த மாதத்துல முதல் 16 நாட்கள் இருக்கிறதுனால இந்த முதல் 16 நாட்கள் உங்களுக்கு நிறைய ரெகக்னேஷன் கிடைக்கும். நீங்க தொழில் புரிகிற இடம், உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடம், இந்த இடங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு, நல்ல ஒரு வளர்ச்சி. சம்பள உயர்வு எதிர்பார்க்குறீங்கன்னா சம்பள உயர்வு வரைக்கும் கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். ஆனா சுமையான அமைப்பு இருக்கும், அதை நம்ம மறுக்கவே முடியாது. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க உத்தியோகத்துல கொஞ்சம் சுமைகள் அதிகரிக்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கிரியேட் பண்ணும். ரொம்ப அசதியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா உங்களுக்கு பெயர், மதிப்பு, மரியாதை இதெல்லாம் உயரும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து இந்த குரு சிவராஜ யோகம் உங்களுக்கு சிறப்பான முறையில சப்போர்ட்டிவா இருக்கும். எனவே தொழில் உத்தியோகம் சிறப்பு தான். சுமைகள் இருந்தாலும் அந்த சுமைகள்ல கூட உங்களுக்கு ஒரு சுப மாற்றம் உண்டு. நீங்க உழைக்கிற உழைப்புக்கான அங்கீகாரமும் நீங்க உழைக்கக்கூடிய உழைப்புக்கான ஒரு நல்ல ரெகக்னைசேஷன் அதெல்லாமே உங்களுக்கு சிறப்பான முறையில கிடைச்சிரும். அடுத்தது நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல புதன், மறைந்த புதன் நிறைந்த கல்விங்கிற அமைப்புக்கு வந்துடும். அதே அஷ்டமாதிபதி 6ல இருக்கிறது திடீர் விபரீத ராஜயோக அமைப்பு. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த மாதத்துல 16ஆம் தேதி சூரியன் புதன் இணைவு இருக்கும், புதனாதித்ய யோகமும் ஏற்படும். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாணவ மாணவிகளுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சி இது கொடுத்துரும். கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப சிறப்பா இருக்கும். நல்லா பிளான் பண்ணி உங்களுடைய கெரியரை நீங்க அழகா மாடிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். ஜென்மஸ்தானத்துல இருக்கிற ராகு மென்டலி ஒரு மாதிரி பிரஷரை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏதோ ஒரு விஷயத்தை தேட வச்சுக்கிட்டே இருக்கும், ஆனா என்னன்னு புரியாது. அந்த குழப்பத்தை மட்டும் மாணவ மாணவிகள் கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணி டிராவல் பண்றது சிறப்பு. மற்றபடி கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமா இருக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயத்தை ஆசைப்பட்ட மாதிரி செய்யலாம். ஸோ அதுக்கு இந்த மாதம் ஒரு ஃபேவரபுளான மாதமா இருக்கும். அடுத்து இந்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இது சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது 7ஆம் இடம் வெகுவா பாதிக்கப்பட்ட நிலையில தான் இருக்கு. இந்த மாதத்துல 7ஆம் இடத்துல செவ்வாய் கேது கன்ஜெக்ஷன் இருக்கும். ஸோ இது அவ்வளவா சிறப்பு கிடையாது. செவ்வாய் வந்து பார்த்தோம்னா நமக்கு 3 10க்குரிய ஒரு கிரகம். அவர் 7ல இருக்கிறது நல்லதுதான், ஆனா கேதுவோட இணைந்து இருக்கிறது அவ்வளவா சிறப்பு இல்லை. அல்ல 1 and 7ல ராகு கேது இருக்கும்போது வந்து பார்த்தோம்னா திருமண முயற்சியில ஒரு மாதிரியான தடை, தாமதம், திருமண முயற்சியில ஒரு மாதிரி பற்று இல்லாத தன்மை, எவ்வளவு முயற்சி பண்றோம் ஒரு நல்ல பொருத்தமான ஜாதகம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் நிறைய வரும். எனவே திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் டிம்மு தான், அவ்வளவா சிறப்பா இல்லை. கொஞ்சம் நீங்க பொறுமையா நியூட்ரலா டிராவல் பண்றது சிறப்பு. இந்த நேரத்துல நீங்க செலவு அதிகமா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையில இருக்கிற பணம் திருமண முயற்சிக்காக அதிகமா செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதத்துல கொஞ்சம் ஸ்லோவா டிராவல் பண்றது உத்தமமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து திருமணமானவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய வருத்தங்கள் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கேது 7ல இருக்கும்போது வாழ்க்கை துணையோட ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வான சூழ்நிலை ஏற்படுத்திடுது. அதோட இந்த மாதத்துல செவ்வாய் இணைஞ்சிருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட அதிகமா கருத்து போராட்டம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமான கோப மனநிலை வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கோபமான மனநிலை அதிகமாக வெளிப்படுத்தக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கை துணையை சகிப்புத்தன்மையோட அனுசரித்து செயல்படுறது ஒரு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அவசரம் இல்லாம உணர்ச்சி வசப்படாம கோவப்படாம கொஞ்சம் டிராவல் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதிகமா ஆர்குமெண்ட் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதை கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கோங்க. அது இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலையும் இந்த மாதத்துல பர்டிகுலரா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். செவ்வாய் கேது இணைவு இருக்கிறதுனால வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் அதுல கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் பாவத்துல குருவுடைய சஞ்சாரம் பிளஸ் சூரியனுடைய சஞ்சாரம். சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல அமைப்பு தான், பெருசா நெகட்டிவா இல்ல. முதல் 16 நாட்கள்ல நீங்க குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தை காட்டிலும் அடுத்த மாதம் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. இந்த மாதத்துல அதுக்கான முயற்சிகளை தொடரலாம். அடுத்த மாதத்துல அதுக்கான ரிசல்ட்டை நீங்க எதிர்கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் இருக்கு.
அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த வருத்தம், கவலை, பிள்ளைகளால ஏற்பட்ட மன உளைச்சல் அதெல்லாம் அந்த மாதத்துல சரியாகும். பிள்ளைகளால உங்களுக்கு கௌரவம் உயர்றது, பிள்ளைகளால உங்களுடைய மதிப்பு உயர்றது. ஸோ அதுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கும். மேலும் பிள்ளைகளுடைய சப்போர்ட் இந்த மாதத்துல ரொம்ப பூர்ணமா கிடைக்கும். இந்த மாதத்துல முதல் 18 நாட்கள் மட்டும் பிள்ளைகளால அதிகமா செலவு ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா 18ஆம் தேதிக்கு மேல அது சரியாயிடும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை இந்த முயற்சி இப்ப ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்த மாதத்துல அது ரிசல்ட் உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ அது ஏன்னா அடுத்த மாதத்துல 5ஆம் இடம் ரொம்ப சுபத்துவமா இருக்கு. அதாவது ஜூலைல உங்களுடைய முயற்சியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆகஸ்ட்ல உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைச்சிரும். பிள்ளைகளுக்கு திருமண முயற்சி, அவங்களுடைய ஏஜ் வைஸா அவங்களுக்கு என்ன ஒரு சுப விஷயம் பண்ணுமோ அதை இந்த மாதத்துல பண்ணலாம். ஸோ அதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஏற்ற ஒரு மாதமா இருக்கும். அடுத்து ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணும்போது 8ஆம் இடத்துல சனி பார்வை. பொதுவா 2ல சனி பகவான் வந்தாலே வந்து தலை, முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதாச்சும் ஒரு மாதிரியான ட்ரபிளை கொடுத்துரும். அதே மாதிரி வந்து கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு மாதிரியான ஏற்றத்தாழ்வான சூழ்நிலை கொடுத்துரும். கண்ணுல ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுறது, ரொம்ப வயதானவங்களுக்கு கண் ஆப்ரேஷன் பண்றது, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா 2ல சனி இருக்கும்போது பேசிக்கா நடக்குது. அதே மாதிரி 7ஆம் இடத்துல செவ்வாய் கேது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் காரமான உணவுகளெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கணும். செரிமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கணும். எளிமையா செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை அதிகமா எடுத்துக்கிறது நல்லது. செவ்வாய் கேது இணைந்திருக்கிறதுனால ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாச்சும் பிணிகள் ஏதாச்சும் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. ரத்த சிவப்பணுக்களுடைய கவுண்ட் குறைகிறது, ரத்த சோகை அப்படிங்கிற பிரச்சனை ஏற்படுறது. அதே மாதிரி பாடியில அந்த வாட்டர் லெவல் ரொம்ப டவுன் ஆகுறது. ஸோ அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இப்படி வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். காரமான உணவுகள் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வயிற்றுல இந்த புண்ணு வருது, அல்சர் பிரச்சனை வருது. ஸோ அதெல்லாம் இந்த மாதிரில பாசிபிள் இருக்கு. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. எதையும் ஓவரா திங்க் பண்ணாதீங்க. ஸோ இதுவே உங்களுக்கு சுபத்துவமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா அந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு சிவராஜ யோகம் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு தேவையான விஷயங்களை, உங்களுக்கு தேவையான அங்கீகாரத்தை கொண்டு வந்து இந்த குரு சிவராஜ யோகம் சேர்த்துரும். அதே சுக்கிரனும் உங்களுக்கு இந்த மாதத்துல ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காரு. எனவே உங்களுக்கு தேவையான விஷயம், ரொம்ப நாளா நீங்க ஆசைப்பட்ட பொருட்கள் அதெல்லாம் இந்த மாதத்துல நீங்க வாங்கி மகிழலாம். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஸ்டேபிளா இருக்கும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம் ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைச்சிரும். இருப்பினும் பணம் பற்றாக்குறை அப்படிங்கிற பிரச்சனை இருக்கலாம். ஃபேமிலிக்கு அதிகமா செலவு செய்யறது, குடும்பத்துக்கு அதிகமா பணம் கொடுக்கறது, இது சம்பந்தமான விஷயங்களை ஒரு மாதிரி ட்ரபிள் இருக்கலாம். ஆனா உங்களுடைய தேவைகள் இந்த மாதத்துல பூர்த்தி ஆகும். ஸோ அதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரான மாதமா இருக்கும். ஸோ வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி உங்களுடைய பயணத்தை தொடருங்க. எல்லாமே உங்களுக்கு சுபத்துவமாவே முடியும். வாழ்த்துக்கள். இப்போது காலச்சக்கரத்துக்கு 11வது ராசியாக வரக்கூடியது கும்பம். கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். முதலாவதாக இந்த ஆகஸ்ட் மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்முடைய ராசியில ஜென்மஸ்தானத்துல ராகு, குரு பார்வையில ராகுடைய சஞ்சாரம். அடுத்து நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர நிலையில இருக்காரு. பாத சனி நடந்துகிட்டு இருக்கு. ஏழரை சனியுடைய தேர்ட் பேஸ்ல இருக்கும். இந்த பாத சனியில சனி பகவான் வக்ரம் ஆகுறது நமக்கு யோகமா ரியாக்ட் ஆகும். நல்ல பலன்களை கொடுக்கலினாலும் இந்த மாதத்துல சனியால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இந்த மாதத்துல டோட்டலா குறையும். எனவே சனி வக்ரம் இந்த மாதத்துல நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பெரிய அட்வான்டேஜ். அடுத்து நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு சுக்கிரன் இணைவு. பொதுவா அந்த தேவகுரு அசுரகுரு ரெண்டு கிரகமும் இணையும் போது பார்த்தோம்னா அந்த இடத்துல கிரக யுத்தம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படும். ரெண்டும் போட்டி போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி கொலாப்ஸான பலன்களை கொடுக்கும். ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு குரு சுக்கிரன் ரெண்டுமே யோக கிரகம் தான். 2 11க்குரியவர் குரு, சுக்கிரன் வந்து 4 9க்குரிய ஒரு யோக கிரகம். எனவே இந்த ரெண்டு யோக கிரகமும் இணையும் போது போட்டி போட்டு நல்ல பலன்களை கொடுக்கும். நீ அதிகமா நல்ல பலனை கொடுக்குறியா, நான் அதிகமா நல்ல பலனை கொடுக்குறேன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போட்டி போட்டு சிறப்பான சுபமான பலன்களை அதிகமா கொடுக்கும். அதன் வகையில பஞ்சமஸ்தானத்துல குரு சுக்கிரன் இணைவு அது நமக்கு குரு சுக்கிர யோகமாக ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்து நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன். ஸோ இந்த சூரியன் புதன் கன்ஜெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 6ல இருக்கிறது உத்தமம் தான். மறைந்த புதன் நிறைந்த கல்வி, அதுலயும் சூரியன் புதன் இணைவு வந்து புதனாதித்ய யோகத்தை ஏற்படுத்தும். கல்விக்கு இது ரொம்ப சிறப்பு. 6ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைக்கிறது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். பொதுவாகவே வந்து ஜனனகால ஜாதகத்துல 6ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைவு இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னா நல்லா படிப்பறிவு உடையவர்களா இருப்பாங்க, நல்லா எக்ஸலண்டா படிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதன் வகையில 6ல இருக்கிற சூரியன் புதன் நமக்கு சிறப்பான பலன்களை கல்வி சார்ந்த விஷயங்களை கொடுக்கும். 7ஆம் அதிபதி அப்படிங்கிற ரோலை சூரியன் நமக்கு பிளே பண்ணுவாரு. 7 கூடியவர் 6ல போய் இருக்கிறது அவ்வளவா சிறப்பு இல்லை. ஆனா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த சூரியன் புதன் இணைவு நமக்கு நல்ல சப்போர்ட்டிவான பலன்களை கொடுக்கும். அடுத்தது 7ஆம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம், இது அவ்வளவா சிறப்பான அமைப்பு கிடையாது. கேது மேல ஏதாச்சும் சுப கிரகத்துடைய பார்வைப்படுதான்னு பார்த்தோம், அதுவும் இல்லை. எனவே கலத்திரஸ்தானம் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலையில தான் இருக்கு. அடுத்தது அஷ்டமத்துல செவ்வாய், இது அவ்வளவா அட்வைசபிள் இல்லை. 8ல எந்த கிரகம் வந்து அமர்ந்தாலுமே அது ஒரு மாதிரி நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் தான் ஏற்படுத்தும். அதுலயும் செவ்வாய் வந்து 8ல அமர்றது அவ்வளவா அட்வைசபிள் இல்லை. டிரான்சிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா புதன் இந்த மாதத்துல 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. 6ஆம் இடத்திலேயே அமர்ந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அடுத்து சூரியன் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 16ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி கேதுவோட வந்து இணைகிறாரு. கேதுவும் சூரியனும் பார்த்தோம்னா ரெண்டும் பகை கிரகங்கள், ரெண்டும் 7ஆம் இடத்துல அமரும் போது ஒரு மாதிரி போட்டி தன்மையை ஏற்படுத்தும். ஆனா சூரியன் ஆட்சி ஆயிடுவாரு, அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜான விஷயம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா புதன் கரெக்டா மாதத்தோட கடைசியில 30ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியனோட இணைவாரு. அதே மாதிரி சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா கரெக்டா 20ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி அமருவாரு. ஸோ இது ஓரளவுக்கு சுமாரான அமைப்பு தான். சுக்கிரன் 6ல போய் அமர்றது, அதுலயும் வந்து 4 9க்குரிய ஒரு கிரகம் 6க்கு போறது அவ்வளவா சிறப்பு இல்லை. அது ஆனா 20ஆம் தேதிக்கு மேலதான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. ஸோ இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போது இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ராசிநாதன் வக்ரம், சனி பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வக்ர நிலையில இருப்பாரு. சோ இது வந்து பார்த்தோம்னா ஃபேமிலி ரீதியா இருக்கிற ட்ரபிளுக்கு ஓரளவுக்கு நிவர்த்தியை கொடுத்துரும். குடும்பத்துல என்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் இப்ப சரியாகும். குடும்பத்துல இருக்கிற வாக்குவாதங்கள்லாம் குறையும். குடும்பத்துல இருக்கிற சுமைகள் குறையும். குடும்பம் சார்ந்த வகையில இருக்கிற கவலைகள் குறையும். அது எல்லாத்துக்கும் ஒரு விதத்துல நிவர்த்தியை கொடுத்துரும். பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு மாதிரியான சொல்யூஷனை கொடுத்துரும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கீங்கன்னா இப்ப குடும்பத்தோட ஒன்னா இணையறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஸோ அதுக்கான ஒரு ஏதுவான காலகட்டம் இந்த சனி வக்ரம் ஆகுறது. ஜென்மத்துல இருக்கிற ராகு தொடர்ச்சியா குழப்பத்தையும் மன ரீதியான கலக்கத்தையும் ஒரு மாதிரி மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். மைண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருக்கும். அதை கொஞ்சம் அந்த மெடிடேஷன்லாம் பண்ணி கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி முடி உதிர்வு பிரச்சனை, தலை முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுறது. ஸோ இதுல ஏதாச்சும் நியூட்ரலா மேலோட்டமா ஒரு சில சிம்டம்ஸை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மைண்ட் எப்போதும் ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஸ்டேட்லேயே இருக்கும். ஸோ அதை தான் வந்து ஜென்ம ராகுன்னு சொல்லுவோம். ஸோ அதை நீங்க கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்றது முயற்சி பண்றது நல்லது. எல்லாத்துலயும் ஒரு மாதிரி வெறுப்பு தன்மை வரும், அதை ஜென்ம ராகு கொடுக்கும். எதை பார்த்தாலும் ஒரு மாதிரி சலிப்பு, கோபம், யாருடையும் ஒத்து வரல, எதுவுமே எனக்கு ஒத்து வரல, ஒரு மாதிரி ஒரு விரக்தி தன்மையோடயே நான் பயணிச்சுட்டு இருக்கேன். நிறைய பேருடைய மனசு வந்து எப்படி இருக்கும்னா என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வரும். அதுதான் ஜென்ம ராகு கொடுக்கும். குரு பார்வையில இருக்கிறதுனால எதையும் வெளிப்படுத்த மாட்டீங்க, உங்க ஃபேமிலி கிட்ட வெளிப்படுத்த மாட்டீங்க. மனசுக்குள்ளேயே இருக்கும் எல்லாமே, மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சு ஒரு மாதிரி அதை ரிப்பீட்டடா உங்க மனசுக்குள்ளேயே நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனா அதை யார்ட்டையும் வெளிப்படுத்த மாட்டீங்க, யார்ட்டையும் ஷேர் பண்ண மாட்டீங்க. ஸோ அதுதான் குரு பார்வை கொடுக்கும். மத்தவங்களுடைய பார்வைக்கு நீங்க நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா உங்க மனசுக்குள்ள அதிகமா ஒரு மாதிரியான கவலை தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் ஜென்ம ராகு குரு பார்வையில இருக்கிறதுக்கான பலன். இது இந்த ஆகஸ்ட் மாதத்துலன்னு இல்ல, பொதுவா ராகு எப்போ நமக்கு ஜென்மத்துல டிரான்சிட் ஆனிச்சோ அதுல இருந்தே இந்த மாதிரியான மனநிலையா ஸ்டார்ட் ஆயிருக்கும். அதோட கண்டினியூஷன் இந்த ஆகஸ்ட் மாதத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும். அடுத்து நம்ம பார்க்கறது சுக்கிரன் குரு இணைவு, அதுவும் பஞ்சம ஸ்தானத்துல. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லையே, குழந்தை பாக்கியத்தை சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்தை முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல நல்ல செய்திகளை தாராளமா எதிர்பார்க்கலாம். அடுத்தது பிள்ளைகளால மகிழ்ச்சி, பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சுப விசேஷம் பண்றது, குடும்பத்துல குழந்தை பிறக்கிறதுனால மகிழ்ச்சி ஏற்படுறது. அடுத்து நம்ம மெயினா பார்க்கும்போது பிள்ளைகளுக்கு சுப விசேஷம், அதாவது அவங்களுடைய ஏஜ் வைஸா அவங்களுக்கு என்ன சுப விசேஷம் பண்ணுமோ அதை இப்ப நீங்க செய்யலாம். ஸோ அதுக்கு இந்த மாதம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. பிள்ளைகளுக்கு திருமண முயற்சியோ அல்லது அவங்களுடைய வயதுக்கு தகுந்தாற் போல என்ன சுப விஷயம் பண்ணுமோ அதை இந்த மாதத்துல நீங்க செயல்படுத்தலாம். ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுக்கு சுப விரய செலவுகள் இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல சுப விரய செலவு பிள்ளைகள் சார்ந்த வகையில இருக்கும். அது கல்வி சார்ந்து இருக்கலாம் அல்லது அவங்களுடைய எதிர்காலம் சார்ந்து இருக்கலாம். அடுத்தது பிள்ளைகளால மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளை இப்போ உங்களுடைய சொல் பேச்சை கேட்பாங்க. பிள்ளைகளோட ஏதாச்சும் கருத்து போராட்டம் பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப சரியாகும். அடுத்தது தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சுபமான பலன்களை எதிர்பார்க்கலாம். தாயாருடைய முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கும். தந்தையாருடைய முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கும். தாய் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கு, குழப்பங்கள் இருக்குன்னா அதெல்லாம் இப்ப டோட்டலா சரியாகும். தாய் தந்தையாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது இப்ப டோட்டலா சரியாகும். ஸோ அதுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி பூர்வீக ஸ்தானத்துல குரு சுக்கிரன் நினைவு இருக்கிறதுனால பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுக்கான பாக்கியம் ஏற்படும். பூர்வீக சொத்தை வித்து ஏதாச்சும் சுபமாற்றம் பண்றது முயற்சி பண்ணுவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் அந்த மாதம் ரொம்ப சிறப்பா இருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்துல குலதெய்வ வழிபாடு மேற்கொள்றதுக்கு ரொம்ப ஏதுவான காலகட்டம். ஸோ அதை அந்த குலதெய்வ வழிபாடு ஏதோ ஒரு ரூபத்துல மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. எனவே இந்த குரு சுக்கிரன் நினைவு ரெண்டும் போட்டி போட்டுட்டு சுப பலன்களை மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது இந்த மாதத்துல பார்த்தோம்னா 20ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆக்டிவேஷன் இருக்கு. ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. உங்க மனசுல இருக்கிற ஆசைகள் இப்ப நிறைவேறும். அதே மாதிரி இந்த காதல் உறவுல இருந்த பிரச்சனை, காதல் உறவால ஏற்பட்ட மன வருத்தம் அதெல்லாம் இப்ப டோட்டலா நிவர்த்தி ஆகும். காதல் உறவு சார்ந்த வகையில இருந்த மன கலக்கங்கள்லாம் இப்ப சரியாகும். புத்தி தெளிவு அப்படிங்கிறது இந்த மாதத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். ஸோ இதுக்கெல்லாம் அந்த குரு சுக்கிரன் நினைவு நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். அடுத்த சூரியன் புதன் நினைவு ஆறாம் இடம் ருணரோக சத்திரஸ்தானத்துல சூரியன் புதன் இணைவு. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான வளர்ச்சியை கொடுத்துரும். போன மாதத்தை காட்டிலும் இந்த மாதத்துல கல்வி சார்ந்த வகையில ஒரு சிறப்பான ரிசல்ட்டை நீங்க எதிர்பார்க்கலாம். நல்ல குரோத் இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்புல நல்ல ஆர்வம் வரும். ரொம்ப கவனம் செலுத்தி படிப்பாங்க. படிப்புல நல்ல ஒரு மதிப்பெண்கள், நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த நேரத்துல நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். மறைந்த புதன் நிறைந்த கல்விங்கிற அமைப்புக்கு கொண்டு வந்துடும். அதனால படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அட் சேம் டைம் பார்த்தோம்னா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். அது உங்களுக்கா இருக்கலாம் அல்லது உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கா இருக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதத்துல கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள சுப விரய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். கடன் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரலாம், அல்லது வாங்கின கடனை திருப்பி கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வரலாம். கொஞ்சம் கடன் நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி இது மேலோட்டமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், குடுத்தல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏழாம் அதிபதி ஆறுல இருக்கிறதுனால வாழ்க்கை துணை சார்ந்த எல்லா விஷயத்திலையும் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆல்ரெடி வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்பட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வாழ்க்கை துணை சார்ந்த என்டையர் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அவங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவங்க கூட அந்த பேசுற அந்த பேச்சுவார்த்தை இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தி நிதானமா செயல்படுறது ரொம்ப நல்லது. மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் ட்ரபிள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்தி செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து நம்ம திருமண முயற்சி அனலைஸ் பண்ணும்போது பார்த்தோம்னா 1 and 7ல ராகு கேது, ஆறாம் அதிபதி 7ல. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவ்வளோவா ஃபேவரா இல்லை. திருமண முயற்சிகளை முதல் 15 நாள் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. 15ஆம் தேதிக்கு மேல ஒரு விதத்துல ஒரு சுப செய்தியை நீங்க எதிர்பார்க்கலாம். சூரியன் ஆட்சி ஆயிடுவார் 7ஆம் இடத்துல, அது ஓரளவுக்கு நமக்கு சப்போர்ட்டபுளா இருக்கும். அதனால வந்து 15ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க. அதுல ஒரு சுப செய்தி நிச்சயமாக கிடைக்கும். அடுத்த தொழில் உத்தியோகம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை நம்ம அனலைஸ் பண்ணோம்னாக்கா ஜீவனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நமக்கு அஷ்டமத்துல போர்ஷன் எடுத்திருக்காரு. இது அவ்வளவா நல்ல அமைப்பு இல்லை. எனவே தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அஷ்டமத்துல ஜீவனாதிபதி போகும்போது வந்து பார்த்தோம்னா தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி குழப்பத்தன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சுமை அதிகரிக்கும். தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த பணிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு இந்த உத்தியோகத்தை விட்டுட்டு வேற உத்தியோகத்துக்கு போலாமா, சேஞ்ச் பண்ற அந்த மைண்ட் செட்டை அதிகமா கொடுக்கும். இது வந்து இந்த அஷ்டமத்துல இருக்கிற செவ்வாய் டிஃபால்ட்டா அந்த மைண்ட் செட்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவசரப்பட்டு பழைய விஷயத்தை விட்டுற வேண்டாம். வேற விஷயங்களுக்கு நீங்க சேஞ்ச் ஆகணும்னு நினைக்கிறது ரொம்ப சிறப்பு தான். ஆனா ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி பழைய விஷயத்தை விட்டுறாம கொஞ்சம் இறுக்கி பிடிச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவசர மாற்றங்கள் தொழில் உத்தியோகம் ரீதியா இந்த மாதத்துல கண்டிப்பா இருக்கக்கூடாது. கொஞ்சம் நிதானமா நீங்க செயல்படுறது நல்லது. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னா இந்த மாதத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதத்துல அந்த மைண்ட் செட்லாம் வரலாம், கொஞ்சம் தள்ளி போட்டு பண்ணுங்க. கடன் வாங்கி குறிப்பா இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. ஸோ அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது.
அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அஷ்டமத்துல செவ்வாய் ஆக்டிவேஷன் பண்றாரு. ஸோ இது ஹெல்த் ரீதியா ஒரு மாதிரி ட்ரபிளை கொடுக்கலாம். மனசுல நிறைய கோபத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோபமான மனநிலையை அதிகமா கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை நீங்க கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம், உடைய மர்ம உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் இந்த மாதத்துல 16ஆம் தேதிக்கு மேல உஷ்ணாதிக்கம் சம்பந்தமான பிணிகள் ஏதாச்சும் வரலாம். ஹீட்டால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏதாச்சும் வரலாம். ஏன்னா சூரியன் ஆட்சி ஆயிடுவாரு, கேதுவோட இணையிற அமைப்புல வருவாரு. எனவே உஷ்ணாதிக்கம் சம்பந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி தலைவலி சம்பந்தமான பிரச்சனை, ஸோ இதெல்லாம் மேலோட்டமா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, ஹெல்த்தியான ஃபுட் அதிகமா இன்டேக் எடுத்துக்கோங்க. வெளியிடங்கள்ல அதிகமா சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தோன்னா வீட்டு சாப்பாடை விட்டு வெளியிடங்கள்ல தான் அதிகமா சாப்பிடுவாங்க. இது ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா சூழ்நிலை அந்த மாதிரி அமைஞ்சிருக்கும். சொந்த ஊரை விட்டு வீட்டெல்லாம் விட்டு வெளியூர்ல போய் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டுல சண்டை போட்டுட்டு பேசாம போய் வெளியிடங்கள்ல அதிகமா சாப்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நீங்க சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹோம்லி ஃபுட்டா எடுத்துக்கோங்க. ஹோம் மேக் ஃபுட் ஏதாச்சும் எடுத்து நீங்க ஹெல்த்தை தக்க வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் தேவை இந்த மாதத்துல. இந்த மாதத்துல என்டையரா ஹெல்த் ரீதியா எல்லாத்துலயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அது நமக்கு நிச்சயமா நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திலையும் வந்து மேஜரா பொருளாதாரம் சார்ந்த வகையில பெருசா ட்ரபிள் இல்லை. ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து சனி வந்து வக்ரம் ஆயிட்டாரு. எனவே ஓரளவுக்கு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம்லாம் உங்களுக்கு கிடைச்சிடும். அலின் குரு சுக்கிரன் இணைவு முதல் 20 நாள் இருக்கிறதுனால பொருளாதார ரீதியா பெரிய அளவுல தடுமாற்றங்கள் எதுவும் இருக்காது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், குடுத்தல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. கையில இருக்கிற பணத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து ஏமாந்துட வேண்டாம். குறிப்பா நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நண்பர்களுடைய தொந்தரவு இப்ப அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை, குடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹைலைட்டான விஷயமே குரு சுக்கிரன் நினைவு தான். அது நமக்கு நிச்சயமா நிறைய நல்ல பலன்களை கொடுத்துரும். மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க, ஓவர் திங்க் பண்ணாதீங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. ஜென்மத்துல ராகு வந்தாலே நீங்க மெடிடேஷனை ஸ்டார்ட் பண்ணிடணும். எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலுமே சரி, மெடிடேஷன் பண்ணி உங்க மைண்டை உங்களுடைய கண்ட்ரோல்ல எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்புகள், உங்களுடைய தசா புக்தி அந்தரம், இதை பொறுத்து நிச்சயமாக மாறுபடும். உங்களுக்கு ஒரு சுப தசை நடந்துட்டு இருக்கு, ஒரு யோகமான தசை நடக்குது அப்படின்னா இந்த கோச்சாரத்தால உங்களுக்கு பெருசா எந்த ஒரு இம்பாக்டையும் ஏற்படாது, எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அதை சப்ஜெக்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை பொறுத்து இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு அக்யூரசியான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளுக்கும் வர வேண்டாம். உங்களுக்கு நல்ல தசை நடக்குதா, அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணுங்க. நல்ல தசை நடந்துச்சுன்னா கோச்சாரத்துல ஏற்படக்கூடிய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் மேஜரா உங்களை பாதிக்காது. தைரியமா எந்த விஷயத்துலயும் நீங்க இறங்கலாம். அதுவே உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். ஸோ இதை தான் நீங்க சப்ஜெக்ட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். தசா புக்தியை பொறுத்து இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு புரிதல் கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய சேனல் அதுக்கு முன்னாடி ராசி, லக்னம், நட்சத்திரம் இதுக்கான பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும் போது அதை செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.